Sorry என்று கூறுற ஒரு சின்ன ஒரு வேர்டு இருக்குத்தானே, என்ன மன்னிச்சிருங்கோன்னு சொல்கிற ஒரு சின்ன வேர்டு இருக்குத்தானே, அது ஒரு மந்திர சொல் மாதிரி வேலை செய்யுமா. லீடர்கள், உலகத்தில் தோன்றிய தலைவர்கள் இந்த வேர்டை மிகவும் பயன்படுத்தியுள்ளார்கள் என்பது உங்களுக்கு ஆச்சரியத்தை வழங்கலாம். தலைவர்கள் எப்பொழுதுமே மன்னிப்பு கோர, தாம் செய்த தவறுக்கு மட்டுமல்ல, தம்மை அறியாமல் தாம் செய்த தவறுக்கு மட்டுமல்ல, பிறர் செய்த தவறுகளுக்காக கூட மன்னிப்பு கோர தயாராக இருந்தவர்கள்தான் தலைவர்களாகியுள்ளார்கள். சரியா? இப்பொழுது நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பிரச்சனைகள் பத்திரிகைகளில் வாசித்திருப்போம், தொலைக்காட்சியில் பார்த்திருப்போம். இருவர் அதாவது அம்மாவும் அப்பாவும், அல்லாவிட்டால் கணவன் மனைவி, மகளும் அம்மாவும், மகனும் அப்பாவும், நண்பர்கள் இருவரும், அவ்வாறு நன்றாக இருந்த இருவர்கள் ஒரு சின்ன பிரச்சனை காரணமாக ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு, ஒருவர் சில வேளை மரணம் எய்தியிருக்கலாம், மற்றவர் சிறைச்சாலையில் இருக்கிறார் என்ற கேள்விகளை நாம் என்ற விடயங்களை கேள்விப்பட்டிருக்கலாமே. பாருங்கள், நன்றாக இருந்த இருவர் சின்ன பிரச்சனை காரணமாக இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்தார்கள். அதனால் அவர்களது ஃபெமிலியே எவ்வளவு பாதிக்கப்பட்டது என்று. ஆனால் அதில் ஒருவராவது சொறி என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? அது மாதிரி தான் நாடுகளுக்கு இடையிலே பாருங்கள், உலக யுத்தங்கள் அளவில் வரை செல்கின்றது. அந்த நாடுகளின் தலைவர்களின் ஈகோ சொறி என்ற ஒரு வார்த்தையை கூற முன்வருவதே இல்லை. அதனால் எவ்வளவு பெரிய அழிவுகள் ஏற்படுகின்றன. ஆகவே நாடுகளின் தலைவர்களில் இருந்து வீடுகளின் தலைவர்கள் வரை சொறி என்ற வார்த்தை மந்திர வார்த்தையாக பயன்படும். நண்பர்களே, உண்மையில் உண்மையான தலைவன் சொறி சொல்ல, என்னை மன்னிக்கவும் என்று கூற தயங்கவே மாட்டான். பாருங்கள், பெரிய பெரிய அவர்கள் மத தலைவர்களாக இருக்கலாம் அல்லது அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், இந்த வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார்கள் பெரிய தலைவர்கள். தவறு தான் செய்த தவறுக்காக இருக்கலாம், அடுத்தது பிறர் செய்த தவறுக்காக இருக்கலாம். ஒருவர், ஒரு தலைவர் எப்பொழுதும் சொறி சொல்ல தயாராக இருந்திருப்பார். ஏனென்றால் அந்த வார்த்தையினால் இருவருக்கிடையில் ஒரு பெரிய, இருவர் மட்டுமல்ல, ஒரு இரண்டு குழுக்களுக்கிடையில் பெரிய பிரச்சனை ஒன்று ஏற்பட போகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதில் உள்ள தலைவராகட்டும், அந்த குழுவிற்கு பொறுப்பானவராகட்டும், அல்லது தனிநபர்களாகட்டும், அதில் ஒருவர் முன் வந்து சாரி, I'm sorry, என்னை மன்னிச்சிருங்கோ, என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், அப்படி ஒரு வார்த்தை அவர் சொன்னார் என்றால் அடுத்தவர் எவ்வளவு, அடுத்த தரப்பு எவ்வளவு ஒரு பெரிய ஈகோ உள்ள தரப்பாக இருந்தாலும் அந்த வார்த்தைக்கு கட்டுப்படும், மந்திரம் மாதிரி அந்த வார்த்தை வேலை செய்யும். அதற்கு அவர்கள் கட்டுப்பட்டு என்ன செய்வார்கள் என்றால், பெரும்பாலும் அவர்கள் அந்த பெரிய ஒரு நடக்க இருந்த பெரிய ஒரு தீங்கான விடயம் அங்கு தடுக்கப்படலாம் அல்லவா?
சரியா? இதை சற்று யோசித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஆகவே அந்த சொறி என்ற வார்த்தை ஈகோ இல்லாமல் சொல்லப்படும் போது பெரிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படலாம். இந்த உலகம் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாறுவதற்கு இந்த ஒரே வசனம் போதும் அல்லவா? ஆகவே மனிதனை தலைவனாக்குவது, ஈகோ இல்லாதவனாக்குவது, இந்த உலகத்தையே மிக சமாதான பூங்காவாக ஆக்குவதற்கு இந்த ஒரு சொறி என்ற வசனம் உங்களுக்கு போதுமானது. மற்றும் கடைசியாக ஒன்றை சொல்லிவிடுவோம். இந்த சொறி என்ற வசனத்தை நீங்கள் எவ்வளவு பெரியதாக ஆக இருந்தாலும் நீங்கள் கூறலாம், சிறியவரிடம் கூறலாம். அதனால் நீங்கள் ஒருபோதும் குறைந்து போக மாட்டீர்கள். அது மட்டுமன்றி நீங்கள் நினைக்க வேண்டாம் ஒருபோதும் நான் சொறி என்று சொன்னால் நான் தவறு செய்தவளாக ஆகிவிடுவேனோ என்று. இல்லவே இல்லை. ஏன்? நீங்கள் சொறி சொல்வது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நீங்கள் செய்த தவறுக்காக அல்ல, அடுத்தவர் புரியாமல் பேசிக்கொண்டிருக்கிறார், அடுத்தவர் தவறு செய்து விட்டார், அதனால் பெரிய பிரச்சனை இப்பொழுது எழப்போகின்றது. ஒன்று எனது உயிருக்கே ஆபத்தாக அமையலாம், என்னை சார்ந்தவர்களுக்கு ஆபத்தாக அமையலாம், அல்லது என்னால் அவருக்கு ஆபத்து ஏற்படலாம், பெரிய விளைவுகள் ஏற்படலாம். நான் ஒரு சொறி என்று சொல்லிவிட்டால் அதனால் இந்த பிரச்சனை தீரப்போகின்றது, பெரும்பாலும் தீரப்போகின்றது என்று நினைத்து நீங்கள் சொறி சொல்வதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள், உலகமும் புரிந்து கொள்ளும், உங்கள் மனசாட்சியை புரிந்து கொள்ளும் நண்பர்களே. ஆகவே இந்த மோட்டிவேஷன் வீடியோ உங்களுக்கு நீங்கள் தெரிந்த விடயம்தான். மோட்டிவேஷன் என்பது நீங்கள் தெரிந்த விடயங்கள் தான், தெரியாத விடயங்கள் அல்ல. நீங்கள் தெரிந்த விடயத்தை நினைவுபடுத்தியது. இது மாதிரியான இன்னும் மோட்டிவேஷன் வீடியோக்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்தும் என் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி எம்முடன் இணைந்திருங்கள். ஷேர் பண்ணுங்கள், எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இது மாதிரியான வாழ்க்கைக்கு பிரயோசனமான மோட்டிவேஷன் வீடியோவில் சந்திப்போம்.